இன்னைக்கு நம்ம kandasashti viratham எப்படி இருப்பது, எத்தனை வகையான விரதம் இருக்கின்றது, என்ன சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடுவது அப்படின்றத பத்தி ஃபுல்லா நம்ம விரிவாக பார்க்கலாம். kandasashti viratham அப்படின்னாலே ஆறு நாள் கிடையாது, ஏழு நாள் விரதம் இருந்தால்தான் அந்த ஒரு முழுமையான விரதம் அப்படின்றது அர்த்தம். இந்த ஏழு நாட்களும் நிறைய பேர் வந்து விரதம் ஒரு வாரம் விரதம் இருக்கணுமா சாப்பிடாம அப்படின்ற ஒரு அச்சம் வந்து இருக்கும். எல்லாருக்குமே அந்த விரதம் இருக்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா சாப்பிடாம நம்ம எப்படி விரதம் இருக்கிறது ஒரு வாரம் அப்படின்ற அந்த தயக்கத்திலேயே பாதி பேர் வந்து இந்த விரதத்தை வந்து இருக்க மாட்டாங்க. அதை பற்றிய கவலையில நீங்க இந்த விரதத்தை வந்து எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையான வரங்களை இந்த விரதம் இருந்து கேட்டீங்கன்னா உடனடியாக முருகப்பெருமான் வாரி வழங்குவார். நிச்சயம் அதை நிறைவேற்றி கொடுப்பார். நீங்க பட்டினியாலாம் இருக்க வேண்டாம். இந்த விரதத்துல வந்து என்ன சாப்பிடலாம், எப்பொழுது சாப்பிடலாம், கடுமையான விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்றத பத்திலாம் தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.